பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SREE KUMAR அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆர் எஸ் எஸ் தனது நூற்றாண்டுல அடியெடுத்து வச்சிருக்காங்க. அதுல ஆர் எஸ் எஸ் வந்த நம்ம பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து கௌரவிக்கும் விதமா ஆர் எஸ் எஸ் இயக்கத்துக்கு ஒரு நூறு ரூபாய் நாணயமும் ஸ்டாம்பும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை ஒட்டி ஒரு பெரிய அரசியல் சர்ச்சை போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு அரசியல் விமர்சகரா ஆர் எஸ் எஸ் ஓட நூற்றாண்டை எப்படி பாக்குறீங்க?
ஒரு அரசியல் விமர்சகரா அப்படிங்கிறதோட இல்லாம மட்டும் இல்லாம ஆர் எஸ் எஸ் ஐ ஒரு தொலைவிலிருந்து பார்க்கக்கூடிய ஒரு நபராகவும் நான் சொல்றதை பார்த்தா இந்த ஆர் எஸ் எஸ் உடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு பிரமிக்கத்தக்க விகிதத்துல இருக்கு. நூறு ஆண்டுகள் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. ஏன்னா இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆஹ் ஒரு விஜயதசமி தினத்தன்று தொடங்கப்பட்டது ஆர் எஸ் எஸ். அதே போல அதே ஆண்டில் தொடங்கப்பட்டது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. ஸோ ரெண்டு இயக்கங்களுக்கும் ஆஹ் நீங்க வித்தியாசத்தை பார்க்கணும்னா அதோட வளர்ச்சியை நீங்க பார்க்கலாம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எங்கிருந்து எங்கு வீழ்ச்சி அடைந்துள்ளது, அதே போல ஆர் எஸ் எஸ் அதோடைய வளர்ச்சி எந்த விதத்திலிருந்து சித்தாந்த ரீதியாக அது வளர்க்கப்பட்டுள்ளது. ஆர் எஸ் எஸ் உடைய அந்த கொள்கைகள் ஆண்டுகள் பல உருண்டோடினாலும் அதற்கப்புறம் அதற்கு அரசியல் ரீதியாக வந்த பாரதிய ஜனதா கட்சி, அதற்கு முந்தைய இருந்த பாரதிய ஜனசங்கங்கள் எப்படி அந்த கொள்கைகளை கட்டி காபந்து செய்தார்கள், அதற்கப்புறம் அன்னைக்கு ஒரு ஒரு சாதாரண ஒரு கனவாக இருந்த கொள்கைகள் எப்படி நனவாக மாறியது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிற போது ஒரு பிரமிக்கத்தக்க விஷயமாக நான் பார்க்கிறேன். ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சி பல கூறுகளாக பிரிந்தது. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் அது அதுலேயும் பாத்தீங்கன்னா வந்து அதோடைய ஆஹ் தேக்க நிலை அடைந்து அதோடைய வீழ்ச்சி நிலைக்கு கொண்டு போனது. பட் பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கலாம், அல்லது ஜன இதற்கு முன்பே இருந்த ஜனசங்கமாக இருக்கலாம், அந்த தாய் இயக்கமான ஆர் எஸ் எஸ் ஆக இருக்கலாம். சோ எப்படி பார்த்தாலும் அதோடைய ஒரு வளர்ச்சியும் சரி, வீச்சும் சரி, கொள்கைகளும் சரி, அதற்கு சமுதாயத்தில் ஏற்பட்டுள்ள அந்த அக்செப்டபிலிட்டி, அதை ஏற்புத்தன்மையும் சரி, அது பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து கொண்டே வருகிறது. இதைத்தான் நான் முதற்கட்ட பார்வையாக நான் பார்க்கிறேன்.
நீங்க சொன்ன மாதிரியே கம்யூனிஸ்ட் பிரிஞ்சுட்டாங்க, நூறு ஆஹ் நூற்றாண்டுல இப்ப அவங்க வந்து எந்த ஆட்சியிலயுமே இல்லை. அவங்க வந்து பார்த்தோம்னா தமிழ் இந்தியால ஒரே ஒரு மாநிலத்துலதான் இருக்காங்க. இங்க தீகா திராவிடம் அதுவும் எல்லாமே செதறி போச்சு அந்த சித்தாந்தமும். பட் ஆர் எஸ் எஸ் ஓட சித்தாந்தம் அபரிவிதமா வளர்ந்துகிட்டே இருக்காங்க. அவங்களோட இன்ஸ்பயர் ஆன ஆர்கனைசேஷனோட வளர்ச்சியா இருக்கட்டும், அவங்க நூற்றாண்டுல அவங்களோட இருக்க அந்த கட்சி, அதுவும் பிரதமர் அவர்கள், ஜனாதிபதி அவர்கள், துணை ஜனாதிபதி அவர்கள்னு சொல்லிட்டு எல்லாமே ஆர் எஸ் எஸ் இருக்கிறவங்க தான் இப்ப நாட்டை ஆண்டுகிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அதுக்கான முக்கிய காரணம் என்ன பாக்குறீங்க? மக்களிடையே அஹ் எதிர்கட்சிகள் வந்து இது காந்தியை கொண்ட இயக்கம் அப்படின்னு பொய் பரப்புரை பண்ணாலுமே மக்களோட வரவேற்பு இதுக்கு எப்படி இருக்கு?
இல்ல, ஆர் எஸ் எஸ் உடைய முக்கிய வளர்ச்சிக்கு பல காரணங்கள் உண்டு. குறிப்பான காரணங்கள் அப்படின்னு சொல்ல போனால், முதல்ல பார்க்க போனா அந்த இயக்கத்தை முன்னிலைப்படுத்தி தனி நபர்களை பின்னால் வைக்கக்கூடிய ஒரு தன்மை, அது முதல் காரணம். ஏன்னா men may come and men may go, அந்த organisation remains for ever. So அந்த ஆர்கனைசேஷன் அப்படிங்கக்கூடிய அந்த இயக்கமாகப்பட்டது இயங்கிக் கொண்டே இருக்கிறது. தனிநபர்கள் வரலாம் போகலாம். சோ அந்த இயக்கத்தை முன்னிலைப்படுத்துவது முதல் காரணமாக பார்க்கிறேன். இரண்டாவது, நாட்டின் ஒரு தேவையை, ஒரு அன்றைய அவசியத்தை அவர்கள் பிராதானியப்படுத்தினார்கள். அப்பொழுது அரசியல் கட்சியை முக்கியப்படுத்தல, அவங்க தன்னுடைய கொள்கை வந்தவங்க தான் நாட்டுக்கு ஆளணும் அப்படிங்கிற ஒரு பார்வையில ஆர் எஸ் எஸ் அப்ப இயக்கல, பார்க்கல. நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். நீங்க வந்து குறிப்பா சில எக்ஸாம்பிள சொல்றேனே, நைன்டீன் எயிட்டி அந்த டயத்துல எமர்ஜென்சி முடிந்து எலெக்ஷன் வருது. அந்த டயத்துல ஆர் எஸ் எஸ் பாத்தீங்கன்னா இந்திரா காந்தியை சப்போர்ட் பண்றாங்க மறைமுகமா. புதிதாக பிறந்த ஜ பாரதிய ஜனதா கட்சியை வந்து அவங்க சப்போர்ட் பண்ணல. நைன்டீன் எயிட்டி போர்ல இந்திரா காந்தி அவர்கள் இறந்து போனதுக்கு அப்புறம் வந்த தேர்தல்ல ராஜீவ் காந்திக்கு துணையாக நின்றது ஆர் எஸ் எஸ் கொள்கை, அதாவது அரசியல் ரீதியாக. அதனாலதான் பாத்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி போர்ல வெறும் இரண்டு எம்பிக்களை மட்டுமே வாங்கினது பிஜேபி. சோ இதற்கு வந்து அப்ப எப்ப அனுதாப அலை ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனா நேருக்கு கிடைக்காத அந்த அந்த நம்பர்ஸ், இந்திரா காந்திக்கு கிடைக்காத அந்த நம்பர்ஸ் ராஜீவ் காந்திக்கு கிடைத்தது. சோ எமர்ஜென்சியும் போது ஆர் எஸ் எஸ் ஜனதா கட்சி சார்பாக ஜனதா கட்சிக்கு துணையாக நின்றார்கள், இந்திரா காந்திக்கு எதிராக நின்றார்கள். சோ எப்பப்பெல்லாம் நாட்டுக்கு ஒரு தேவை ஏற்படுகிறதோ, அரசியல் ரீதியான தேவை ஏற்படும் பொழுது அதற்கு அந்த அரசியல் நிலைப்பாட்டை எடுப்பதற்கு ஆர் எஸ் எஸ் தயங்குவதில்லை, கட்சி பாகுபாடின்றி. அது ஒரு காரணம். இன்னொரு காரணமாக நான் பார்ப்பது என்னன்னா, ஒரு கொள்கை, அந்த கொள்கை அதில் வந்து ஒரு பற்று. ஆர்டிகிள் த்ரீ செவன்டி அப்படிங்கிறது வந்து நீக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஆர் எஸ் எஸ் உடைய ஒரு வகு வெகு காலமாக இருந்த அவர்களுடைய ஒரு கொள்கை நிலை. அந்த நிலைப்பாட்டை அரசியல் கட்சிகள் சில பிரதிபலித்தன. ஜனசங்கம், பாஜக அது போன்றவை பிரதிபலித்தன. சிவசேனை சில நேரத்துல ஆதரவு தெரிவிச்சாங்க. பட் அந்த நிலைப்பாட்டுக்கு அதை கடைசி வரைக்கும் அந்த நிலையிலிருந்து வழுவாத தன்மை, அந்த கொண்ட கொள்கைகளை அவர்கள் மாற்றிக்கொள்ளவில்லை. அது போன்று ஒரு சில விஷயங்கள். இன்னொன்று, ஒரு ஆர் எஸ் எஸ் மட்டுமே இல்லா, அது மட்டும் போகாம அதை வந்து ஒரு ரொம்ப டெமோக்ராட்டிக்கா எடுத்துட்டு போனது. ஒரு பக்கம் அதுல டிசிப்ளின் இருந்தாலும் மற்றொரு பக்கம் ஒரு டெமோக்ராட்டிக்கா, ஒரு டிரான்ஸ்பரண்டா, ஒரு ஜாதிகளை கடந்து அனைவரையும் அதில் உள்ளடக்கி அவர்கள வந்து ஒரு ஒரு சாதாரண மக்களை, ஒரு நார்மல் பீப்புளை, ரொம்ப காமன் பர்சனை வந்து ஒரு பெரிய பொசிஷனுக்கு அவர்களுடைய அந்த டிசிப்ளின் மூலமாக உயர்த்துவது. நீங்க பிரதமர் மோடியை எடுத்து எக்ஸாம்பிளா எடுத்து பார்த்தோம், அவர் அவருடைய பின்னணியை பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர். அவங்க அப்பா வந்து ஒரு அம்மாவோ ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்கள். ஆனால் அந்த ஆர் எஸ் எஸ் உடைய அந்த பயிற்சி பட்டறையில் உருவாகிய அவர் இன்றைக்கு நாட்டுக்கு மட்டுமல்ல உலகத்திற்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு பொசிஷனுக்கு உயர்ந்திருக்கிறார் அப்படின்னா அவருடைய வாழ்க்கையை செதுக்கியதில் ஆர் எஸ் எஸ் உடைய பங்கு மிகவும் முக்கியமானது. சோ அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நம்ம நாட்டுக்கு தேவையான ஒவ்வொரு பொசிஷன்லையும் பார்த்தீங்கன்னா அது ஆதிவாசிகள், வனவாசிகள் இருக்கக்கூடிய அவர்களுக்கு வனவாசி கல்யாண ஆசிரமாக இருக்கட்டும், ஆஹ் மாணவர்களுக்கு உண்டான ஏபிவிபி அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தாக இருக்கட்டும், ஸோ கலாச்சார ரீதியாக விஸ்வ ஹிந்து பரிஷத்தாக இருக்கட்டும், ஸோ இப்படி ஒவ்வொரு ஃபீல்டுலையும் அவங்க ஒவ்வொரு துறையிலையும் அவங்களுடைய அந்த தடம் பதித்திருப்பது இதுவும் அவர்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு உறுதுணையாக இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
அடுத்தது இப்ப அந்த பொலிட்டிக்கல் கான்ட்ரவர்சிக்குள்ள வருவோம்னா, இவர் இந்த காயினும் நாணயமும் ஸ்டாம்ப் ரிலீஸ் பண்ணதுல இருந்து கம்யூனிஸ்ட் பினராயி விஜயன் அவர்கள் வந்து இது ஒரு ஒரு அபத்தம், ஒரு பிரிவினைவாத இயக்கத்துக்கு வந்து இப்படி ஒரு மரியாதை செலுத்துவதா அப்படின்னு ஒரு பக்கம் அவர் சொல்றாரு. இங்க எங்க தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து உச்சபட்ச பதவியில இருக்கிறவர் இந்த செயலை செய்யலாமா, இதைதான் மீட்டெடுக்க வேண்டும் நம்ம மக்கள், ஒரு காந்தியை கொன்ற இயக்கம் அவங்களுக்கு போய் இப்படி ஒரு ஸ்டாம்பும் இதுவும் வந்து பிரதமர் அவர்கள் வந்து வெளியிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழக முதல்வர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. இந்த இரு நபர்களோட கேள்வி எப்படி பாக்குறீங்க?
தமிழக முதலமைச்சரோடது ஒரு அரசியல் ரீதியான ஒரு விமர்சனமாக பார்க்கிறேன். ஏன்னா இதே அவருடைய தந்தை ஆஹ் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிக்கும் அவங்க வந்து காயின் வெளியிட்டாங்க. சோ இதுல ஒன்றும் அவருடைய பேச்சுல வந்து ஒரு ஆழமான ஒரு வெறுப்போ அல்லது வந்து ஒரு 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 விமர்சனத்துல வந்து ஒரு ஒரு தாக்குதலோ இருப்பதாக நான் பார்க்கவில்லை. இது ரொம்ப சம்பிரதாயமான ஒரு விமர்சனமாகத்தான் நான் பார்க்கிறேன். கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இதை பேசுவதற்கு எப்படி ஒரு தார்மீக உரிமை இருக்கிறது அப்படின்னே தெரியல. இன்றைக்கும் மாவோயிஸ்டுகளுக்காக வக்காலத்து வாங்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இன்றைக்கும் பாத்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு எதிராக நாங்க பாடம் புகட்டுவோம் அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய ஒரு காமன் பீப்புள், ஏழை எளிய ரொம்ப நலிவடைந்த ஆதிவாசிகளை வந்து கொன்று குவிக்கிற மாவோயிஸ்டுகளுக்கு அவங்களுக்கு கேடயமா இருக்கேன் அப்படிங்கிற பேர்ல அவங்களையே கொல்லக்கூடிய மாவோயிஸ்டுகள். அதே மாதிரி மனித உரிமை அப்படிங்கிற பேர்ல வந்து காமன் பீப்புளை கொன்னுட்டு அவங்களுக்காக மனித உரிமை அவங்களுக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய இடதுசாரிகள், இவங்க எப்படி இதை பத்தி பேசுறாங்க அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவங்கள்ட்ட இருந்து வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது. அதனால அவங்களுடைய ஒரு விமர்சனத்தையும் நான் புறந்தள்ளுறேன். நடந்த விஷயம் என்ன? அந்த தபால் துறை அப்படிங்கிற தபால் தலை உடைய எதை சுட்டி காட்டுகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்திய சீன யுத்தத்தின் போது ஆர் எஸ் எஸ் இந்தியாவுக்காக, பாரதத்திற்காக எப்படி துணை நின்றது? அவர்கள் வந்து மக்களுடைய அவ அந்த டிராபிக் கண்ட்ரோல் பண்றதா இருக்கட்டும், ஒரு அசாதாரண சூழ்நிலையில எப்படி நம்ம நாட்டு மக்களுக்கு அவர்கள் உறுதுணையாக இருந்தார்கள் அப்படிங்கிறத நினைவு கூறும் வகையில், அதே நேரத்துல அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அந்த பரேட்ல அஹ் ஜவஹர்லால் நேருவே தான் அதை வந்து ப்ரமோட் பண்ணார். அவர் தான் அதை வந்து ஊக்குவிச்சார். ஆர் எஸ் எஸ் வந்து அந்த அணிவகுப்புல அவங்களுடைய ஒரு ப பிரிவும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய அழைப்பை ஏற்று ஆர் எஸ் எஸ் அதாவது அதுல கலந்து கொண்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வு அது. அந்த உண்மையான நிகழ்வை ஆவணப்படுத்தும் விதமாக ஒரு தபால் தலை அப்படிங்கிறது வெளியிடப்பட்டுள்ளது. இது நடந்த ஒரு சம்பவம், வரலாறு. இதை நினைவு கூறுவதில் எந்த விதமான தவறும் இருப்பதாக நான் தெரிய எனக்கு எனக்கு தோணல. அதே நேரத்துல இது அவங்க பண்ற அவங்க அவங்களுடைய அந்த கோபத்திற்கு வெறுப்பிற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, நூறாண்டுகள் தாண்டியும் இந்த இயக்கம் நடைபோடுகிறது, இது ஒரு காரணம். இரண்டாவது, இந்த வரலாற்று சிற சிறப்பு மிக்க நிகழ்வுகள் ஆவணப்படுத்தப்பட்டால் நாளைக்கு அவங்களால வந்து அதை திரிக்க முடியாது. இப்போ எப்படி ஆஹ் ஆஹ் ஆர் எஸ் எஸ்க்கு இந்திரா காந்தி அவர்கள் நன்றி தெரிவித்து அவர் வந்து கடிதம் எழுதியிருக்கிற காலங்கள் நம்ம பார்க்கிறோம். அதே போல இப்பொழுது நேரு வந்து இந்திரா காந்தி சாரி நேரு வந்து இந்த பரேடுல வந்து அவங்களை கலந்து கொண்ட விதமும் ஒரு ஆவணப்படுத்தப்பட வேண்டிய விஷயங்கள். சோ இதெல்லாம் வச்சு பார்க்கிற பொழுது ஆர் எஸ் எஸ் உடைய ஒரு பங்களிப்பு அது வந்து ஒரு அரசியலோடு, இந்திய அரசியலோடு கலந்த ஒன்று. இதை வந்து பிரித்து பார்ப்பதும் முடியாது. சோ இதை பிரிப்பு பிரித்து அரல அரசியல் வரலாற்றை எழுதவும் முடியாது. நான் அப்படித்தான் பார்க்கிறேன்.
காணொலி இறுதியான கேள்வியா, எதுக்கு எடுத்தாலும் ஆர் எஸ் எஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவரா இருக்க திரு ராகுல் காந்தி அவர்களா இருக்கட்டும், யாராவது இடது சிந்தனை, இப்ப யாராவது ஒரு காலத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் இவர் ஒரு ஆர் எஸ் எஸ் ஒரு ஆளுங்கிறது, இப்ப இங்க தமிழகத்துல விஜய் இவர் ஒரு ஆர் எஸ் எஸ் ஆளு, சீமான் ஒரு ஆர் எஸ் எஸ் ஆளு, எதுக்கு எடுத்தாலும் R S S R S S R S S சொல்லிட்டு இந்த எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு சொல்வது என்ன? ஏன் இந்த அளவுக்கு ஆர் எஸ் எஸ் ஐ பார்த்து அவங்களுக்கு அவ்வளவு பயம்?
அரசியல் ரீதியா பார்க்க போனா இது எல்லாமே ஒரு செல்லிங் பாயிண்ட். அதாவது தமிழ்நாட்டுல யாராவது ஏதாவது ஒரு தப்பு பண்ணா உடனே அவன ஒரு ஆர் எஸ் எஸ் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லிட்டா இவங்களுடைய தவறுகளை மூடி மறைப்பதற்கு அவங்களுக்கு அதுக்கு பயன்படுது. அதுக்கு மீடியாவும் சப்போர்ட் பண்ணுது. இது வந்து ஒரு காலத்துல அகில இந்திய லெவல்ல இருந்தது. இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டுல பார்க்கக்கூடிய நரேட்டிவ்ஸ் எல்லாமே ஒரு காலத்துல அகில இந்திய லெவல்ல இருந்த ஒரு விஷயங்கள் தான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இது போன்ற ஒரு கால வெள்ளோட்டத்தில் இது போன்ற தவறான பரப்புரைகளை தாண்டித்தான் ஆர் எஸ் எஸ் வந்து எதிர்நீச்சல் போட்டு வந்திருக்கிறது. இன்னைக்கு நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா ஆஹ் பெரிய பல்கலைக்கழகங்களாக இருக்கலாம், அல்லது அறிவு ஜீவிகள் அவங்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். பெரிய அரசியல் கட்சி ஒரு காலத்துல வந்து பிஜேபியை தீண்டத்தகாத கட்சியாகவே பார்த்தன. ஜனசங்கத்தினுடைய காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தான் முதல்ல அது உடைப்பட்டது. இன்ஃபேக்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜனசங்கம் ஆஹ் ஒரு நான் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல பங்கேற்றது வந்து பீகார்ல தான் பங்கேற்றார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. சோ ஒரு அரசியல் ரீதியான ஒரு அன்டச்சபிலிட்டி, அதை தாண்டி அதற்கப்புறம் பாலிசி டெசிஷன்ல அவங்களுடைய ஒரு ஏற்புத்தன்மை ஏற்பட்டு உலக அளவுல பத்திரிகையாளர்கள் மத்தியில, அறிவுஜீவிகள் மத்தியில, மாணவர்கள் மத்தியில ஒரு ஏற்புத்தன்மை அந்த ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தங்களுக்கு வருவதற்காக காரணம் அது ஒரு காரணம். அவர்களுடைய செயல்பாடுகள், சிந்தனைகள், அதனுடைய ஏற்புத்தன்மையும் அதிகரித்திருப்பது அதுதான் இந்த மற்ற கட்சிகளை கலங்கடித்திருக்கிறது. குறிப்பாக பார்க்க போனா ஒரு காலத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ் கட்சி, இவங்களுடைய அந்த அரசியல் ரீதியான தாக்கங்கள் எந்த அளவுக்கு இருந்தது? நீங்க நைன்டீன் எயிட்டிஸ் எடுத்து பார்க்கலாம், நைன்டீன் நைன்டிஸ் எடுத்து பார்க்கலாம். அந்த டயத்துல எல்லாம் வந்து ஒரு அளவுக்கு அதிகமான அவர்களுடைய ஒரு பிரசன்ஸ் இருந்தது. இன்றைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய அந்த பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் குறைந்து கொண்டே வருகிறது. சோ இதர் இதிலிருந்து தன்னை கா காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதற்கு அவங்க என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய ஒரு பலவீனங்களை மறைப்பதற்கு அவர்கள் பயன்படுத்துகிற ஒரு சாக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆர் எஸ் எஸ் ஒருத்தனுடைய இது சார்பு அப்படிங்கிறத வந்து அவங்க ஒரு கேடயமாக பயன்படுத்துகிறார்கள். நான் இதை அப்படித்தான் பார்க்கிறேன். அதாவது மற்ற கட்சிகள் தங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்துவதற்கு ஒரு திரையாக பயன்படுத்துவதுதான் இந்த ஆர் எஸ் எஸ் எதிர்ப்பே தவிர மற்றபடிக்கு அதுல உண்மை இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.